வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். புத்தாண்டு கால கொள்வனவுகள் தொடர்பில் அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழில் தடுப்பூசி போட்ட கைக்குழந்தைக்கு நேர்ந்த கதி, சோகத்தில் தவிக்கும் குடும்பம். தொழிற்சங்க போராட்டத்திற்கு ஆயத்தமாகும் ஆசிரியர்கள். யாழ் சிறையிலிருந்து கணவனுக்கு உணவு கொண்டு சென்ற மனைவிக்கு நேர்ந்த துயரம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஜனாதிபதியின் அறிவிப்பு. விரைவில் ஆட்சியை கைப்பற்றுவோம் நாமல் சூளுரை. அதிகாலையில் கோர விபத்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பலி. எதிர்வரும் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது கடைகளில் இருந்து அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களை வாங்கும் போது மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பொது சுகாதார பரிசோதக சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகை காலத்தில் சட்டத்தை மீறி அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் விற்பனையாளர்கள் மீது முறைப்பாடு அளிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ள பொது சுகாதார பரிசோதகர்களின் தொலைபேசி எண்களை www.phi.lk என்ற வலைதளத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அல்லது 0112635675 என்ற தொலைபேசி எண்ணுக்கு புகார்களை தெரிவிக்கலாம் என்றும் உபுல் ரோகன கூறியுள்ளார். இதற்கிடையில் எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியாக விசேட சோதனைகள் மற்றும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் விதிமீறல்களை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் சோதனைகள் மற்றும் விசாரணைகளுக்காக சிறப்பு குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் காலாவதியான மற்றும் மாற்றியமைக்கப்பட்ட பொருட்கள் சந்தைக்குள் வருவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பல்பொருள் அங்காடிகள், சில்லறை விற்பனை கடைகள், விற்பனை மற்றும் மொபைல் வணிக நடவடிக்கைகளில் அதிகம் கவனம் செலுத்தப்படும் என்றும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. யாழில் தடுப்பூசி ஏற்றிய ஆண் குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் குழந்தை 28ஆம் தேதியன்று இரவு உயிரிழந்துள்ளது. திருநெல்வேலியைச் சேர்ந்த 3 மாதங்கள் நிரம்பிய குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. கடந்த 26ஆம் தேதி குழந்தைக்கு 2 மாதங்களில் போட வேண்டிய தடுப்பூசி போடப்பட்ட நிலையில் 27ஆம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டது. இதனால் குழந்தை யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி 28ஆம் தேதியன்று இரவு உயிரிழந்துள்ளது. உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்க ஆயத்தமாகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் சம்பள முரண்பாடுகளை களைவதற்கு வரவு செலவு திட்டத்தில் காத்திரமான தீர்வு திட்டம் எதுவும் முன்வைக்கப்படவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் சுபோதினி அறிக்கை தொடர்பில் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு உருவாகியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி ஆசிரியர் தொழிற்சங்கங்கள், அதிபர் தொழிற்சங்கங்கள் என்பன இணைந்து எதிர்வரும் நாட்களில் பேச்சுவார்த்தை நடாத்தி தொழிற்சங்க போராட்டம் குறித்து தீர்மானிக்கப்பட உள்ளதாக ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். யாழ் சிறைச்சாலையில் இருந்து கணவனுக்கு உணவு கொண்டு சென்ற மனைவி விபத்தில் சிக்கிய நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இதன்போது கைதடி தச்சன்தோப்பு பகுதியைச் சேர்ந்த 57 வயதான பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் கடந்த 13ஆம் திகதி சிறையில் உள்ள தனது கணவனுக்கு உணவு கொடுப்பதற்காக கைதடி வீதியில் துவிச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்தார். இந்நிலையில் அதே வீதியால் வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று அவரை மோதி தள்ளிவிட்டு தப்பிச் சென்றது. இந்நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் விரிவாக முன்னெடுக்கப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் திகதிக்கு முன்னர் தாக்குதலுக்கு பொறுப்பான பல நபர்கள் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முறையாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏப்ரல் 21ஆம் திகதி மீண்டும் ஈஸ்டர் தாக்குதலின் ஆண்டு நிறைவை குறிக்கிறது. பெரும்பாலும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏப்ரல் 21ஆம் திகதிக்கு முன்னர் இதற்கு பொறுப்பான ஒரு குறிப்பிடத்தக்க குழுவை அம்பலப்படுத்த முயற்சிக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றுவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டையில் இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுடனான சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிகளவான உள்ளூராட்சி அதிகார சபைகள் நாங்கள் கைப்பற்றுவோம். 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி அதிகார சபைகளை கைப்பற்றியதைப் போன்று இம்முறையும் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவோம். தேசிய பொருளாதாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். எமது ஆட்சியில் கிராமிய பொருளாதாரத்தை அபிவிருத்திக்கு விசேட திட்டங்களை முன்னெடுத்தோம். ஆகவே கிராமிய மக்கள் கிராமத்தின் அதிகாரத்தை மீண்டும் எமக்கு ஒப்படைப்பார்கள்.
தேசிய பொருளாதாரத்தையும் கிராமிய பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் பல வாக்குறுதிகளை வழங்கியது. இருப்பினும் அந்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. கிராமிய பொருளாதாரம் நவீனமயப்படுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். விவசாயம் மற்றும் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு கடந்த காலங்களில் முன்னெடுத்த புதிய திட்டங்களுக்கு மக்கள் விடுதலை முன்னணியே எதிர்ப்பு வெளிப்படுத்தியது. அரசின் செயற்பாடுகளுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தற்போது அழைப்பு விடுக்கும் ஆளுங்கட்சியினர் தான் கடந்த காலங்களில் அரசின் அனைத்து திட்டங்களுக்கும் எதிராக வீதியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். நாட்டின் நலனை கருதி கொண்டு எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். இந்த அரசு 6 மாத கால பதவியை நிறைவு செய்துள்ளது. இருப்பினும் எந்தவித புதிய திட்டங்களும் இதுவரை செயற்படுத்தப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டி பேராதனை பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று கவிழ்ந்ததில் ஏற்பட்ட விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இன்று அதிகாலை ஏற்பட்ட இந்த விபத்தில் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் குறித்த விபத்தில் சிக்கியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த இருவரும் பேராதனை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேராதனை மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து தொடர்பில் பேராதனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சை விடைத்தாள் மதிப்பீடு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தை இலங்கை பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள் மதிப்பீடு ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் முதல் கட்டமாக ஏப்ரல் 1ஆம் தேதி தொடக்கம் 10ஆம் தேதி வரை 1066 மதிப்பீட்டு மையங்களில் விடைத்தாள் மதிப்பீடு இடம்பெறவுள்ளது. விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளில் 16,000 ஆசிரியர்கள் ஈடுபட உள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது.